நாம சோஃபியா ஸ்விம்மிங் பூல்ல ஸ்விம் பண்ணி முடிச்சுட்டு வீட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கா. அப்போ வீட்டுக்கு வெளியில மண்டை ஓடு பாத்தீங்கன்னா சோஃபியா வீட்டை நோக்கி வந்துகிட்டு இருக்கான். சோஃபியா வீட்டு வாட்ச்மேன் பாத்தீங்கன்னா மண்டை ஓட தடுத்து நிறுத்துறான்.
யோ யோ மண்ட மண்ட மண்டவோட எங்க போற? உள்ள திறந்து விட்ட நாய் போற மாதிரி போயிட்டு இருக்க.
இத கேட்டு மண்டை ஓடு வெறியாகி சோஃபியா வீட்டு வாட்ச்மேனை புடிச்சு போல போலன்னு பொழந்து போட்டு போயிடுறான். மண்டவோடு சோஃபியா வீட்டை நோக்கி கிருட்டு கிருட்டுன்னு போய் மயக்கம் வர மாதிரி ஒரு புகையை உருவாக்கி அந்த புகையை பாத்தீங்கன்னா சோஃபியா வீட்டுக்குள்ள அனுப்புறான் மண்டவோடு. அந்த புகையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா சோஃபியா வீட்டுக்குள்ள போக ஆரம்பிக்குது. அந்த புகைய சோஃபியா சுவாசிச்ச அடுத்த நிமிஷமே மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறா. கொஞ்ச நேரம் கழிச்சு சோஃபியா கண் முழிச்சு பாக்குறா. அப்போ ஏதோ உயரமான இடத்துல பாத்தீங்கன்னா சோஃபியாவை கட்டி போட்டு வச்சிருக்கான். எங்கன்னு பார்த்தா நம்ம இந்தியன் சிட்டிக்குள்ள இருக்கிற ஈஃபில் டவருக்குள்ள பாத்தீங்கன்னா நம்ம சோஃபியாவை கட்டி போட்டு வச்சிருக்கோம் அந்த மண்டை ஓடு. மண்டை ஓடு பாத்தீங்கன்னா அந்த ஈஃபில் டவருக்கு அடியில பாத்தீங்கன்னா நின்னுகிட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் நம்ம சோஃபியா பாத்தீங்கன்னா பயந்து போய் கத்திக்கிட்டு இருக்கா. மண்டை ஓடு பாத்தீங்கன்னா இதெல்லாம் கேட்டு வெளில நக்கலா சிச்சுன்னு இருக்கா.
அங்க என்ன நாய்டா வெளியில கத்திக்கிட்டு இருக்குது? டேய், வெளியில யார் இருந்தாலும் சரி, எவனா இருந்தாலும் சரி, என் மேல கைய வச்சது என் ஃப்ரெண்டு ஹல்குக்கு மட்டும் தெரிஞ்சது, உன் சோழிய முடிச்சு உனக்கு பால் ஊத்திருவான். உன் உசுறு மேல ஆசை இருந்தா என்னை எப்படி ரிலீஸ் பண்ணிடு. நான் சொல்றது கேக்குதா இல்லையாடா?
மண்டவோட இது எல்லாத்தையும் கேட்டு வெறியாகி போய் அந்த ஈஃபில் டவருக்கு அடியில பாத்தீங்கன்னா நிறைய டைம் பாம்புகளை பாத்தீங்கன்னா பிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் நம்ம பிரான்கிளின் சோஃபியாவை பாக்குறதுக்காக அவருடைய வீட்டுக்கு பாத்தீங்கன்னா வந்துகிட்டு இருக்கான். அப்போ சோஃபியா வீட்டு வாட்ச்மேனை பாத்தீங்கன்னா யாரோ ஒருத்தன் அடிச்சு போட்டு வச்சிருக்கான். நம்ம பிரான்கிளின் அந்த வாட்ச்மேன் அடிபட்டு கிடக்கிறத பார்த்தவொடனே அதிர்ச்சி ஆகுறான். வேகமா சோஃபியா வீட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா ஓடிக்கிட்டு இருக்கான். சோஃபியாவுக்கு என்னாச்சு ஏதாச்சும்ட்டு பிரான்கிளின் சோஃபியா வீட்டுக்குள்ள ஓடி போய் சோஃபியாவை தேடிக்கிட்டு இருக்கான். சோஃபியா, சோஃபியா, நான் கூப்பிடுறது கேட்கவே இல்லையா, வெளில வா. பிரான்கிளின் கிருட்டுக்கு இன்னும் மேல் மாடிக்கு ஓடி போய் அங்கேயும் போய் கூப்பிடுறான். அங்கேயும் சோஃபியா இல்ல. இதெல்லாம் பார்க்கும் போது நம்ம சோஃபியாவை யாரோ ஒருத்தன் கடத்திட்டு போயிருக்கான்றது நம்ம பிரான்கிளினுக்கு தெரிய வருது. நம்ம பிரான்கிளின் உடனே பாத்தீங்கன்னா நம்ம ஹல்குக்கு கால் பண்றான். டே ஹல்கு, நான் பிரான்கிளின் பேசுறேன்.
சொல்லு பிரான்கிளின், என்ன பண்ற? சாப்பிட்டியா? எங்க இருக்க?
ஹல்கு, நான் சோஃபியா பாக்குறதுக்காக சோஃபியா வீட்டுக்கு வந்தேன். அப்ப சோஃபியா வீட்டு வாட்ச்மேனா யாரோ ஒருத்தன் வாசல்ல அடிச்சு போட்டு வச்சிருந்தான். என்னன்னு சோஃபியா வீட்டுக்குள்ள ஓடி வந்து பார்த்தா சோஃபியா வீட்டுக்குள்ள இல்ல. Sophia is missing.
Sophia மட்டும் யாரு கடத்தினது மட்டும் தெரிஞ்சது, அவனை அடிச்சு மூஞ்ச கொய்ப்பிடுவேன்.
ஹல்க் லிசன், நான் சொல்றது கவனமா கேளு. நீ சீக்கிரம் கிளம்பி நம்ம இந்தியன் சிட்டிக்குள்ள வா. நான் சோஃபியா போயிட்டு நம்ம இந்தியன் சிட்டிக்குள்ள போய் தேடிக்கிட்டு இருக்கேன். பிராங்க்லின் போனை கட் பண்ணிட்டு கிருட்டு கிட்டுன்னு வேகமா ஓடி போய் வெளியில நின்றுகிட்டு இருந்தா நம்ம பிராங்க்லின் காரை எடுத்துக்கிட்டு நம்ம சோஃபியாவை தேடி கிளம்பி போயிடுறான் நம்ம பிராங்க்லின். இன்னொரு பக்கம் நம்ம ஹல்க்கு பாத்தீங்கன்னா புது சிட்டில இருந்து காரை எடுத்துட்டு கிளம்பி நம்ம பழைய சிட்டிக்கு பாத்தீங்கன்னா வந்துகிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் நம்ம பிராங்க்லின் சோஃபியா இருந்தா பழைய வீட்டுக்குள்ள போய் நம்ம சோஃபியா பாத்தீங்கன்னா தேடிக்கிட்டு இருக்கான். அப்போ திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு கொடூரமான பேய் பிராங்க்லினை பாத்தீங்கன்னா வந்து சுத்தி வளைக்குது. சோஃபியாவை தேடி போன இடத்துல பிராங்க்லின் பாத்தீங்கன்னா நிறைய கொடூரமான மோசமான பேய்கிட்ட மாட்டிக்கிட்டான். இன்னொரு பக்கம் மண்டோடு பாத்தீங்கன்னா அந்த ஈஃபில் டவருக்கு அடியில பாத்தீங்கன்னா நிறைய டைம் பாம்புகளை செட் பண்ணி முடிச்சுட்டான். இப்போ அந்த டைம் பாம்புலையும் பாத்தீங்கன்னா ஆக்டிவேஷன் பண்ணிட்டான். இப்போ நம்ம மண்டோடு பாத்தீங்கன்னா ஹல்குக்கு கால் பண்றான். ஹல்க்கு இந்தியன் பழைய சிட்டி நோக்கி வந்துகிட்டு இருக்க வழியில மண்டோட காரை பார்த்தோன்னே காரை நிறுத்திட்டு கார்ல இருந்து கீழே இறங்கி மண்டோட போனை பாத்தீங்கன்னா அட்டன் பண்றான்.
டேய் பல்கு, நான் தான் ஓடு மண்ட ஓடு பேசுறேன். என்ன என் பேரை கேட்டேன்னா சும்மா பக்குன்னு இருக்கா?
டேய் மண்டை, உனக்கு இப்ப என்ன பிரச்சனை? எங்கடா கால் பண்ணி வெறுப்பேத்துற?
அட என்னப்பா அழுக்கு, நீ ரொம்ப தான் பண்ற. உன் ஆறு தோழிய சோஃபியா இருக்கால, அவளை அண்ணன் தான் கடத்தி வச்சிருக்கேன்.
என்னடா மண்டை சொல்ற?
அவளை கடத்தி என் கஸ்டடியில வச்சு டைம் பாம்புலையும் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கேன். சரியா என்ன 5 நிமிஷம் சோக்கா வெடிக்கும்.
டேய் மண்டா மண்டா மண்டா, என் கையில மட்டும் மாட்டின மவனை உன் மண்டை இருக்கும், ஆனா ஓடு மட்டும் இருக்காது.
இதுக்கே சாக்கானா எப்படி அழுக்கு? அப்புறம் ஆறு தோழன் பிராங்க்லின் இருக்கால, சோஃபியா இருந்த பழைய வீட்டுக்கு போய் சோஃபியாவை தேட போய் இப்ப பிராங்க்லின் கொடூரமான பேய்கிட்ட மாட்டிக்கிட்டான். அந்த பேய்கெல்லாம் அந்த வீட்டுக்கு அமுச்சு வச்சது ஓடு மண்டை ஓடு, இது எல்லாமே மண்டை ஒரு ஸ்கெட்சுடா. இப்போ என் கேள்வி என்னன்னா, யார முதல்ல நீ காப்பாத்த போற? பிராங்க்லினா இல்ல சோஃபியாவா? சோ சாய்ஸஸ் your. பட்டாமாமே.
மண்டவோட போனை கட் பண்ணிட்டு கிருட்டு கிருட்டுன்னு பாத்தீங்கன்னா பைக் எடுத்துக்கிட்டு ஹை ஸ்பீட்ல பாத்தீங்கன்னா கிளம்பி போயிடுறான். நம்ம ஹல்க்கும் பாத்தீங்கன்னா என்ன பண்றதுன்னு தெரியாம காரை எடுத்துக்கிட்டு ஹை ஸ்பீட்ல பாத்தீங்கன்னா நம்ம இந்தியன் பழைய சிட்டி நோக்கி வந்துகிட்டு இருக்கான். ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா 2 ரோடு பிரியுது. ஸ்ட்ரைட்டா போனா நம்ம சோஃபியாவை காப்பாத்தலாம், இந்த பக்கம் போனா நம்ம பிராங்க்லினை காப்பாத்தலாம். ஆனா இப்ப நம்ம ஹல்க்கு பாத்தீங்கன்னா செம்ம குழப்பத்துல நின்னுகிட்டு இருக்கான். இப்போ ஹல்குக்கு உங்களோட உதவி தேவைப்படுது. ஹல்க்கு யாரை முதல்ல காப்பாத்துறன்றத நீங்க தான் ஹல்குக்கு தெரியப்படுத்தணும். அதுக்கு நீங்க என்ன பண்றீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல முதல்ல ஹல்க்கு சோஃபியாவை போய் காப்பாத்தணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஈஃபில் டவர் இமோஜா கமெண்ட் பண்ணிடுங்க. இல்ல முதல்ல பிராங்க்லினை போய் காப்பாத்தணும்னு நினைச்சீங்கன்னா கோஸ்ட் இமோஜா கமெண்ட் பண்ணிடுங்க. இல்ல ரெண்டு பேர்த்தையுமே ஹல்க்கு போய் காப்பாத்தணும்னு நினைச்சீங்கன்னா ஈஃபில் டவர் இமோஜும் கோஸ்ட் இமோஜும் கமெண்ட் பண்ணிடுங்க. நீங்க இந்த வீடியோக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணாதான் நம்ம ஹல்கால சீக்கிரம் போய் நம்ம சோஃபியாவையும் பிராங்க்லினையும் காப்பாற்ற முடியும். ஸோ லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறந்துடாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.